தமிழ்நாட்டில் உள்ள 39 தொகுதிகளுக்கும் புதுச்சேரியில் உள்ள ஒரு தொகுதிக்கும் வரும் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெறுகிறது. இதற்கான வேட்புமனு தாக்கல் கடந்த 20ஆம் தேதி தொடங்கி நேற்று மாலையுடன் நிறைவடைந்தது. இதில் மொத்தம் 1403 பேர் வேட்புமனுக்கள் தாக்கல் செய்துள்ளனர். ராஜஸ்தானில் 12 தொகுதிகளுக்கும், உத்தரப்பிரதேசத்தில் 8 தொகுதிகளுக்கும், மத்திய பிரதேசத்தில் 6 தொகுதிகளுக்கும், உத்தரகண்டில் 5 தொகுதிகளுக்கும் 19ஆம் தேதி முதற்கட்ட தேர்தல் நடைபெறுகிறது. மேலும் அசாம், மகாராஷ்டிரா, பீகார், மேற்கு வங்காளம், அருணாச்சல பிரதேசம், மணிப்பூர், மேகாலயா, சத்தீஸ்கர் உள்ளிட்ட மாநிலங்களிலும் முதற்கட்ட வாக்குப்பதிவை சந்திக்கும் தொகுதிகளில் வேட்புமனு தாக்கல் நேற்றுடன் நிறைவடைந்தது. இந்த வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனை நடைபெற்றது. வேட்புமனுக்களை திரும்பப் பெற இம்மாதம் 30ஆம் தேதி கடைசி நாள் என இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. அன்றைய தினம் மாலையே வேட்பாளர் இறுதிப்பட்டியல் வெளியிடப்படுவதுடன் வேட்பாளர்களுக்கான சின்னங்களும் ஒதுக்கப்படும். அதன் பிறகு அரசியல் கட்சித் தலைவர்கள் மற்றும் வேட்பாளர்களின் பிரச்சாரம் மேலும் தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மக்களவைத் தேர்தலில் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவுக்கான அறிவிக்கையை தேர்தல் ஆணையம் இன்று வெளியிட்டுள்ளது. இதன்படி மொத்தம் 12 மாநிலங்கள் மற்றும் ஒரு யூனியன் பிரதேசத்தில் உள்ள 89 மக்களவைத் தொகுதிகளுக்கு இரண்டாம் கட்டமாக ஏப்ரல் 26ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இதில் கேரளாவில் 20 தொகுதிகளுக்கும், கர்நாடகாவில் 14 தொகுதிகளுக்கும், ராஜஸ்தானில் 13 தொகுதிகளுக்கும், உத்தரப்பிரதேசம் மற்றும் மகாராஷ்டிராவில் தலா 8 தொகுதிகளுக்கும் இரண்டாம் கட்டமாக தேர்தல் நடைபெறுகிறது. இதேபோல் மத்திய பிரதேசம், அசாம், பீகார், மேற்கு வங்கம், சத்தீஸ்கர் உட்பட 12 மாநிலங்களில் நடைபெறும் இரண்டாம் கட்ட தேர்தலுக்கு ஏப்ரல் 4ஆம் தேதி வரை வேட்புமனு தாக்கல் செய்யலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அஇஅதிமுக ஆட்சியில் 11 மருத்துவக் கல்லூரிகளை தமிழகத்திற்கு கொண்டு வந்ததாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் அதிமுக வேட்பாளர்களை ஆதரித்து பேசினார். கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியின் அஇஅதிமுக வேட்பாளர் பசிலியான் நசரேத், விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் ராணி ஆகியோருக்கு ஆதரவாக வாக்கு சேகரிக்கும் வகையில் பேசினார். கன்னியாகுமரியில் விமான நிலையம் அமைவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், நாகர்கோவில் ஆசாரிப்பள்ளத்தில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் விரிவான புற்றுநோய் மையம் அமைக்க உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறினார். இதனைத் தொடர்ந்து தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக கூட்டணியில் போட்டியிடும் புதிய தமிழகம் கட்சித் தலைவர் கிருஷ்ணசாமியை ஆதரித்து சங்கரன் கோவிலில் நடைபெற்ற கூட்டத்தில் பேசினார். அப்போது திமுக அரசு அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்த திட்டங்களை முடக்கியுள்ளதாகவும் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்றும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார். தமிழகத்தில் பாஜக எழுச்சி காணப்படுவதாக அக்கட்சியின் மாநில தலைவரும் கோவை தொகுதி வேட்பாளருமான அண்ணாமலை தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தலையொட்டி கோவையில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ள அவர் தனியார் தொலைக்காட்சிக்கு அளித்துள்ள பேட்டியில் இவ்வாறு கூறியுள்ளார். கோவை மக்கள் உட்பட தமிழக மக்கள் அனைவரும் வரும் 19ஆம் தேதி நடைபெறவுள்ள மக்களவைத் தொகுதிக்கான வாக்குப்பதிவின் போது அதிக அளவில் வாக்களித்து தங்கள் ஜனநாயக கடமைகளை நிறைவேற்றுவார்கள் என்று கூறினார். பாஜக கூட்டணி பெரும்பான்மை இடங்களை பெற்று வெற்றி பெறும் என அண்ணாமலை நம்பிக்கை தெரிவித்தார்.
அருணாச்சல பிரதேசத்தில் அம்மாநில முதலமைச்சர் பீமா காண்ட் உட்பட 5 பாஜக வேட்பாளர்கள் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட உள்ளனர். வடகிழக்கு மாநிலமான அருணாச்சல பிரதேசத்தில் முதலமைச்சர் பீமா காண்ட் தலைமையில் பாஜக ஆட்சி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் நாடாளுமன்ற தேர்தலுடன் அம்மாநில 60 சட்டப்பேரவை தொகுதிகள் மற்றும் 2 நாடாளுமன்ற தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக அடுத்த மாதம் 19ஆம் தேதி தேர்தல் நடைபெறுகிறது. இந்நிலையில் வேட்புமனு தாக்கல் நிறைவடைந்த நிலையில் அவர்களை எதிர்த்து எதிர்க்கட்சிகள் வேட்பாளர்களை யாரும் மனு தாக்கல் செய்யவில்லை. இதனால் பீமா காண்ட் உள்ளிட்ட 5 பாஜக வேட்பாளர்கள் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட உள்ளனர். வழக்கிலிருந்து விடுவிக்க கோரிய மனு மீது மீண்டும் வாதங்களை முன்வைக்க கோரி முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி தாக்கல் செய்த மனுவிற்கு அமலாக்கத்துறை பதிலளிக்க சென்னை மாவட்டம் 3வது கூடுதல் அமர்வு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தன்னை விடுவிக்க கோரி செந்தில் பாலாஜி தாக்கல் செய்த மனு மீது நீதிபதி அல்லி இன்று உத்தரவு பிறப்பிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் மீண்டும் வாதிட அனுமதி கோரி மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இன்று நீதிபதி அல்லி விடுமுறை என்பதால் நீதிபதி ஆனந்த் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது மனு மீது பதிலளிக்கும்படி அமலாக்கத்துறைக்கு உத்தரவிட்ட நீதிபதி விசாரணையை ஏப்ரல் 4ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தார்.